பகைத்து நடந்தால் என்ன தண்டனை ஒருவரோடு பகைப்பதற்கிற தண்டனையும் இரத்த உறவுகளை பகைப்பதற்கு தண்டனை வேறு வேறு இரத்த உறவுகளை பகைத்து நடந்தால் தண்டனையை பாருங்கள் சகிகள் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கம் அபூஹு ராதி அவர் அறிவிக்கிறார்கள் ஹல்க் அல்லாஹு தாலா படைப்புகள் எல்லாம் படைத்து ஹத்தா இதா ஹல்கஹி படைப்புகள்லாம் படைத்து முடிந்த உடனே காலத்தில் ரஹிம் இரத்த உறவு இறைவனை பொறுத்தவரை எங்களுக்கு தான் உயிருள்ளது மட்டும்தான் பேச முடியும் இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இறைவனிடத்தில் என்ன செய்ய முடியும் முறையிட முடியும் பேச முடியும் இறைவனை பொறுத்தவரை எல்லாவற்றுக்கும் உருவமும் அமைப்பும் என்ன செய்கிறது இருக்கிறது படைத்த உடனேயே இரத்த உறவு எழுந்து நின்றது நின்றது இறைவனிடத்துல பேசுகிறது என்னை முறிப்பவர்களை பற்றி நான் பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது என்னை முறிப்பவர்களை பற்றி பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது காலன அல்லாஹ் தாலா பதில் சொல்கிறான் ஆம் அமா தர்லை அன் அசில அமன் வசலக் வ அக்த அமன் கத்த உங்களுக்கு உனக்கு போதாதா உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பதும் உன்னை முறிப்பவர்களை நான் முறிப்பதும் உனக்கு போதாதா என்று அல்லாஹு ரபுல் அலமின் கேட்கிறான் உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பேன் உன்னை யாரெல்லாம் முறிக்கிறார்களோ அவர்களை நான் முறிப்பேன் இது உனக்கு போதாதா காலத்து பலா யாரா போதும் அந்த உறவு சொல்கிறது போதும் கால பகுது அது உனக்கு உரியது உனக்கு நான் தருகின்ற உரிமை அது என்று சொல்லி அல்லாஹ் ரபுல்லால சொல்கிறான் காலரசூல் உல்லாஹி சலாவுடைய அதை சொல்லிவிட்டு நபீர்கள் சொன்னார்கள் நீங்க ஓதுங்க நீங்கள் விரும்பினால் இந்த உலகத்திலே நீங்கள் புறக்கணித்து சென்றால் நீங்கள் புறக்கணித்து சென்று பூமியிலே குழப்பம் செய்து இரத்த உறவுகளை முறித்துக் கொள்ளப் போகிறீர்களா என்ற வசனத்தை ஓதுங்கின்றார்கள் இந்த உலகத்திலே யார் இஸ்லாத்தை புறக்கணித்தாலும் புறக்கணித்து சென்றாலும் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாக இரத்த உறவை முறித்தலும் அடங்கும் அதுவும் என்ன செய்யும் செய்த மிகப்பெரிய பசாதுகளில் உண்டு இரத்த உறவுகளை என்ன செய்தது முறித்தது என்று அல்லாஹு ரபுல்லு சொல்லி காட்டுகிறான் அன்புள்ள சகோதரர்களே சகேல் முஹாரியில் ஐயாயிரத்தி ஒன்பது நூத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கம் ஆயிஷா அறிவிக்கிறார்கள் இரத்த உறவு என்பது வேர் தொகுதிகள் போன்றது வேறுடைய அந்த பிணை பிரிக்குதே அது மாதிரி நீங்க அதை அதை விட்டு என்ன செய்யலாது அகற்ற முடியாது அது மாதிரி உள்ள விஷயம் ரஹீம் சொல்லுது இரத்த உறவு சொல்லுது ஃபமன் யாரெல்லாம் அதை சேர்கிறார்களோ அதை நான் சேர்ந்து நடப்பேன் யாரெல்லாம் துண்டிக்கிறார்களோ அதை நான் என்னது துண்டிப்பேன் ஷஜினா அல்லது ஷிஜினா அல்லது சுஜ்னா மூன்று மாதிரி சொல்லலாம் அது வந்து என்னது இரத்த உறவுகள் வேர் தொகுதிகள் போன்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அதே போல நபியர்கள் சொன்னதாக ஜுபைர் இப்னு முதைம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் ஐயாயிரத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி நாலாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி லாயது ஹுலுல் ஜென்னத காத்தியா உரத்த இரத்த உறவுகளை முறிப்பவர்கள் ஸ்வர்க்கம் நுழைய மாட்டார்கள் ஸ்வர்க நரகம் அதாவது நரகம் கிடைக்கும் என்பதை விட ஸ்வர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்ற தண்டனை தான் பலமானது நுழைய மாட்டார்கள் என்பது என்பது அது ஒரு மிகப்பெரிய தண்டனை எனவே அன்புள்ள சகோதரிகளை மிக முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டிய ஒரு இடம் அடுத்ததாக இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்பதை ரசூல் சல்லா செல்லும் அவர்கள் எந்த இடத்திலே வைத்து பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அவர்களுக்கு அன்போடு நடந்து அவர்களுக்கு கொடுத்து செலவழித்து தர்மம் செய்வதை அதை என்ன செய்யவில்லை குறிக்கவில்லை அது இரண்டாவது கட்டம் ரசூல் செல்லால சலம் சொல்கிறார்கள் புகாரில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒறாவது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி அப்துல் அஹி அமரதையெல்லாம் அறிவிக்கிறார்கள் லைசல் வாசில் பில் முகாஃபி கொடுப்பவன் அல்ல சேர்ந்து நடப்பவன் சமனா நடந்து கொள்றவன் அல்ல சேர்ந்து நடப்பவன் ஒலா கின்னல் வாசில் சேர்ந்து நடப்பவண்டா யார் தெரியுமா அல்லது இதா கொத்தியாத் ரஹிமுகு வசலஹா இரத்த உறவுகள் முறிக்கப்படுகின்ற பொழுது சேர்ந்து நடப்பவன் கொடுத்துட்டீங்கிறவன் அல்ல சேர்ந்து நடப்பவன் முறிகிற நேரத்தில் முறிய விடாமல் நம்ம அதுக்காக போராடுறோமே அதுக்காக சேர்றோம் இவ்வளவு நான் பாத்திரம் சரி வராத விடுறவன் எவ்வளவாக இருந்தால் நான் என்ன செய்வேன் இதை விட்டு நான் நடக்க மாட்டேன்னு சொல்றானே அவன் தான் சேர்ந்து நடப்பவனே ரசூல் லாயி சலாஹ் சொல்கிறார்கள் இதை விட மிக முக்கியம் நமக்குள்ள ஆயிரம் கேள்விக்குமோ சொன்னேன் இப்படி எல்லாம் பிரச்சனைக்கு அப்படி இருக்கு நம்ம என்ன செஞ்சாலும் கணக்கெடுக்கிறாங்களே எவ்வளவு ஒண்ணுமே செய்யல மாதிரி தான் நடந்து கொள்றாங்க நம்ம ஒன்று நன்றி எதிர்பார்க்கல ஆனா நம்மளுக்கு நன்றி கேடா நடந்தா வேதனை வருமே இந்த மாதிரி என்று சொல்லி நம்மளுக்கு ஆயிரம் கேள்வி வந்திருக்குமே அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு செய்தியை பாருங்கள் முஸ்லீம்லேயே ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது இக்கம் அபுஹுரான் அறிவிக்கிறார்கள் அண்ண ரஜுல் அன் காலையா ரசூல் அல்லா ஒரு மனிதர் வந்து ரசூலா அவங்ககிட்ட சொல்கிறாங்க இன்னலி கராபத்தன் அசிலு ஹும் இளைய எனக்கு உறவுகள் இருக்கு நான் சேர்ந்து நடக்கிறேன் ஆனால் அவங்க துண்டிச்சிடுறாங்க நான் சேர்ந்து நடக்க ஆசைப்படுறேன் ஆனால் அவங்களோட வேலை என்ன என்னைய கட் பண்ணுறது தான் என்னை எங்கே போனாலும் கட் பண்ணி நடப்பது தான் இருக்கும் சில சில ஊர்கள் தூரமாக இருக்கும் நீங்கள் அந்த ஊரில் உள்ள உறவுகளை கவனிச்சுக்கிண்டிருப்பீங்க ஆனால் அந்த ஊருக்கு நீங்கள் எப்போ போயிட்டு மறுபடி திருப்பி போனாலும் ஒரு செய்தி கேள்விப்படுப்பீங்க என்னை பிடிமையெண்டு நீங்கள் கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியும் இந்த ஊரில் இந்த குரூப் தான் என்ன செஞ்சிக்கும் இந்த செய்தியை பரத்தி ஆனால் எவ்வளோ சேர்ந்து நடந்தாலும் நம்மளோட இப்படி என்ன செய்கிறாங்களே நடந்து கொள்றாங்களே என்ற வேதனை வரக்கூடிய அமைப்பில் இருக்கும் ஏதாவது செய்திகள் காதுக்கு கொண்டே இருக்கும் அப்புறம் சுற்றுலாட்டை சொல்கிறார் இவர் எவ்வளவு சேர்ந்து நடந்தாலும் என்ன முறிச்சு நடக்கிறாங்க எவ்வளோ நல்ல முறையில் நடந்தாலும் எனக்கு மோசமாவே நடக்கிறாங்க நான் இரக்கமாக நடந்தாலே அதை கண்டுகொள்கிறாங்களே என்னது இல்லை சொன்னது உண்மையாக இருந்தால் அது போன்று இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு சாம்பல் சுடு சாம்பலை புகட்டி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்ன இப்போ மனசில் இவ்வளோ செஞ்சாலும் அநியாயம் செய்றாங்களே என்ற தானே உங்களுக்கு என்ன அவங்களுக்கு அடிக்கணும் ஏசணும் பதில் சொல்லணும் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலைன்னு சாம்பலை சாப்பிட்றேண்ணா என்னது உங்களுக்கு அந்த பழி வாங்குறீங்க அதானே நீங்கள் வலாயசாலும் வாக்கமினவாகியோ வ ஹீரோ உன் அலகிம் மாதும் தாலா தாளி நீங்கள் இப்படி சொல்லி நீங்கள் தர்மம் செய்து கொண்டு போகிறார்கள் தான் அவங்க எவ்வளோ பகைச்சாலும் நீங்கள் தர்மம் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கென்று சொன்னால் அல்லாஹ்வின் புறமிருந்து ஒரு உதவியாளன் உங்களுக்கு இருப்பான் நீங்கள் தர்மம் செய்து கொண்டு இருக்கின்ற காலமெல்லாம் அவர்களுக்கு நீங்கள் சாம்பலை புகற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் அதை என்ன செய்றீங்க புகற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் எரிந்த சாம்பலை நீங்கள் போட்டி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா வெளிப்படையில் நீங்கள் உங்களை வேலையெல்லாம் செய்யுங்க தண்டனையே இறைவன் கொடுத்துக்கொண்டிருப்பான் நீங்கள் அதை பற்றி என்ன செய்ய வேண்டாம் யோசிக்க வேண்டாம்னு ரசூல் சல்லா அலுவலம் சொல்கிறாங்க அப்போ எவ்வளவுதான் பகைத்தாலும் துண்டித்தாலும் நமது கடமை நம்ம சேர்ந்து கொண்டு நடப்பது நம்ம குறை செய்ய போகிறது நம்ம அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமி நம்மளோட விஷயத்தில் குறை வைக்கப் போவது இல்லை அதனால் அன்புள்ள சகோதரர்களை என்ன நடந்தாலும் இதில் விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும் நாங்கள் ஒரு கவனம் எடுக்க வேண்டும் இந்த செய்தி அல்லாவிடமிருந்து ஒரு உதவியாளனும் எங்களுக்கு இருப்பான அந்த செய்தியில் வருது அல்லாஹுடமிருந்து ஒரு உதவியாளரும் இருப்பான் என்ற செய்தியில் வருவதை நாங்கள் பார்க்கிறோம் கடைசியாக அன்புள்ள சகோதர்கள் எதுவாக இருந்தாலும் இரத்த உறவுகள் விஷயத்தில் நமது சொந்தங்கள் பந்தங்கள் விஷயத்தில் நாம் அந்த இடத்திலிருந்து தான் புறப்பட்டோம் எமது முன்னேற்றங்கள் அந்த இடத்திலிருந்தான் நடந்தன எமது வளர்ச்சி எமது வாழ்க்கை அந்த இடத்திலே ஒரு காரணம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது வளர்ந்திருக்க முடியாது என்கின்ற மனோபாவம் நம்மளுக்கு இருக்க வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அவைகளெல்லாம் இறைவன் எங்கள் ஊடாக கொடுக்கிறான் என்று தான் புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய எங்களுக்கு அது இல்லை என்று சொன்னால் அல்லாஹுற பொள்ளாலுமே அவர்களுக்கு வேறு வழியில் என்ன செய்வான் கொடுப்பான் என்பதை நாங்கள் புரிந்து எனவே இந்த இதை மனதிலே வைத்து கடைசியாக அல்லாவுக்கும் ரசூலுக்கும் முரணாக நடக்கிற நேரத்தில் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் விரோதமாக நடக்கிற நேரத்தில் இரத்த உறவு என்ற பெயரில் அதுவும் ஒத்துப்போவது அதில் அடங்காது நம்ம இரத்த உறவு என்று இரத்த உறவை சேர்ந்து நடத்தல் போது அவர்களை கவனித்து அவருடன் அன்பு நடத்தல் அதற்காக இரத்தவர்களை இஸ்லாம் சேர்ந்து நடக்க சொல்லுவீர்கள் என்ன குஃபுரான கல்யாணம் நடந்தாலும் சரி மார்க்கத்துக்கு முரணாக நடந்தால் நான் போவேன் என்பது இரத்த உறவுகளை சேர்ந்த நடத்தல் அடங்காது அவர்கள் செய்கின்ற எல்லா விதத்துக்கு நான் என்ன செய்வேன் ஒத்துழைப்பேன் என்பது அதில் அடங்காது அவர்கள் செய்கின்ற எல்லா குஃபருக்கும் நான் ஒத்துழைப்பேன் அடங்காது அவர்கள் செய்கின்ற எல்லா பாவங்களுக்கு நான் என்னது அமைதியாக போவது அதில் அடங்காது மாற்றமாக ரசூல் சுல்லாஹல் சொன்னது போன்ற எல்லா கோத்திரங்களையும் அழைத்து உங்களை நான் நரகத்தேர்ந்து காப்பாற்ற முடியாது இரத்த உறவுகள் விஷயத்துல என்ன செய்வேன் நான் உங்களோடு பேணி நடப்பேன் என்பது போல நடந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு நீங்கள் ஒரு பொழுதும் காண மாட்டீர்கள் யு மினூன பில்லாகிவல் ஹாத் அல்லாஹூல அல்லாஹையும் அவனது தூதரையும் பகைத்தவர்களையும் நேசிக்க கூடிய ஈமான் கொண்ட கூட்டத்தை நீங்கள் காண மாட்டீர்கள் அல்லாவையும் அவனது தூதர்களையும் பகைத்தவர்களை நேசிப்பவர்களாக ஈமான் கொண்டவர்களை காண மாட்டீர்கள் வளவு காணு ஆபா ஆகும் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி அவர்களது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவ் இஹ்வானகம் சகோதரர்களாக இருந்தாலும் சரி அவ் அசீரத்தகம் குடும்பமாக இருந்தாலும் சரி இவர்கள எவர்களாக இருந்தாலும் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் முரண்படுகின்ற இடங்களில் நேசம் வைப்பதை நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள் காண மாட்டீர்கள் உலாஇகி குலுபிஹிமுல் ஈமான் அவர்களது உள்ளங்களில் தான் இறைவன் ஈமானை எழுதிவிட்டான் என ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வல்லம் அல்லாஹு ரபுல் ஆலமின் குர்வானிலே சொல்லி காட்டுகிறான் உலா இக்கத்தபி குலூபிஹிமுல் ஈமான் அவர்களது உள்ளங்களில் ஈமானை எழுதிவிட்டான் என அல்லாஹு ரபுல் ஆலமின் சொல்லுகிறான் எனவே சேர்ந்து நடப்பது வேறு பாவங்களுக்கு ஒத்துழைப்பது வேறு இது வேறு அது வேறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எமது உறவுகளை பேணி அவர்களுக்கு ஒரு சிறந்த அருள்மிக்க மக்களாக அல்லாஹ் உரப்பு ஆலமின் எங்களை மாட்டுவதற்கு அல்லாஹிடத்திலே பிரார்த்திப்போம் ஹாதா அலாமிகம் வ